அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அல் ஜசீரா ஊடகத்தினுடைய மிக முக்கியமான ஊடக குழுமத்தினர் அனஸ் அல் ஷெரீப் உட்பட அவருடைய புகைப்பட பிடிப்பாளர், வீடியோ கேமராமேன், அவருடைய சாரதிகள் என 6 ஊடகவியலாளர்கள் கொடூரமாக இஸ்ரேலினால் ட்ரோன் தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இறுதி கடிதமும் அவருடைய இறுதி தருணங்களில் வெளியாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளும் மிகப்பெரிய அளவில் நெஞ்சை உருக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. இந்த அல் ஜசீரா ஊடகம் மிகப்பெரிய அளவில் காசா இனப்படுகொலை குறித்து உலகுக்கு பல்வேறுபட்ட விடயங்களையும் உண்மை சாட்சியங்களையும் தளராது களத்திலிருந்து தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். அந்த ஊடகத்தின் மிக மிக முக்கியமான ஒரு காசாவின் செய்தியாளராக அனஸ் அல் ஷெரீப் விளங்கினார். அவர் இறுதியாக என்ன விடயங்களை இந்த உலகுக்கு தெரிவித்திருக்கின்றார், அவர் இறுதி கணங்கள், அவர் செலவிட்டிருக்கக்கூடிய கணங்கள் எவ்வாறு இருந்தன என்பது குறித்த பல்வேறுபட்ட விடயங்களினுடைய தொகுப்பாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்ட, அதாவது உண்மையின் குரலையும் காசா மக்களின் அவலங்களை வெளியுலகுக்கு வெளிப்படுத்தி நீதி கேட்கும் குரலாக இருந்திருக்கக்கூடிய அனஸ் அல் ஷரீப், முகமது கிரேக்கே, ஒளிப்பதிவாளர் இப்ராஹிம் ஜாகிர், ஒளிப்பதிவாளர் மோமன் அலிவா, அவர்களுடைய பணியாளர் முகமது நௌபல் மற்றும் காஷிம் என்று சொல்லக்கூடிய இந்த 6 ஊடக போராளிகளுக்கு சமர்ப்பணமாக இந்த காணொலியை நாங்கள் காணிக்கையாக்குகின்றோம். இந்த அல் ஜசீரா ஊடகத்தில் குறிப்பாக மிகப்பெரிய அளவில் காசாவில் நடந்த இனப்படுகொலைகள் குறித்தும் அங்கு மக்களுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள், மருந்துகளற்று மக்கள் தரையில் படுக்க வைக்கப்பட்டு மயக்க மருந்தின்றி அவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்யக்கூடிய காட்சிகள் என பலவற்றை துணிந்து அல் அனஸ் தலைமையிலான அந்த குழுவினர், குறிப்பாக அனஸ் அல் பத்திரிகையாளர் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தார். இவரை பலமுறை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கிய போதிலும் அதிர்ஷ்டவசமாக இவர் பல தாக்குதல்களிலிருந்து தப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அவர் தன்னுடைய குரலுக்காக, காசா மக்களுக்கு தொடர்ச்சியாக நீதி கேட்கும் செயற்பாட்டுக்காக தான் இந்நேரத்திலும் கொல்லப்படலாம் என்பதை நன்கு அறிந்திருந்தமையும் அவர் இறுதியாக வெளியிட்டிருக்கக்கூடிய கடிதம் மூலம் இந்த உலகுக்கு நன்கு தெரிந்திருக்கின்றது. தனக்கு மரணம் நெருங்கி இருக்கின்ற சூழ்நிலையிலும் தன்னை எப்படியாவது இந்த கொலை வரி பிடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொன்று விடுவார்கள் என்பதை அறிந்திருந்தும் தீரத்துடன் அந்த மக்களுக்காக காசாவில் உண்மைகளை வெளிப்படுத்துவதற்காக அவர் தொடர்ந்து அவருடைய குரலை ஒலித்திருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாகவே அது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக அனஸ் அல் ஷரீஃபினுடைய அரபு பதிப்புகளில் இருக்கக்கூடிய தமிழாக்கங்கள் பலவற்றை நாங்கள் இந்த அகிலம் தொலைக்காட்சி ஊடாக பல தடவைகள் வெளியிட்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கண்ணீருடன் இணைந்து பார்க்கின்றோம். ஏனெனில் அல்ஷிபா மருத்துவமனை தாக்கப்பட்ட போது, தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள் காசா கடற்கரையில் கொன்று குவிக்கப்பட்ட போது, மருத்துவமனைக்குள் புகுந்து அந்த மருத்துவமனையினுடைய இயக்குனர் மிக கொடூரமான முறையில் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட போது, மக்கள் பட்டினியால் இறக்கக்கூடிய விடயங்களை நேரடியாக சென்று அங்கு அவர் ஒளிப்பதிவு செய்து, இதை இதற்கு மேல் என்னால் ஒளிப்பதிவு செய்ய முடியவில்லை என கண்ணீர் ததும்ப சொன்ன அரபு காட்சிகளிலிருந்து அரபு மொழியை தமிழாக்கம் செய்து கூட நாங்கள் பலவற்றை அகிலம் ஊடகத்தினூடாகவும் அகிலத்தினூடாகவும் வழங்கியிருக்கின்றோம். இந்த நிலையில்தான் இந்த தாக்குதலில் அவர் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய எக்ஸ் தளத்தில் அவருடைய அட்மின் ஒரு பதிவு ஏற்றியிருக்கின்றார். அதாவது தன்னுடைய மரணம் தன்னை சூழ்ந்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சுற்றி வளைத்து அவர்களுடைய கூடாரங்களை அல்ஷிபா மருத்துவமனையில் பத்திரிகையாளர்களுக்கென அமைக்கப்பட்ட கூடாரத்தை தாக்கத் தொடங்கியதும் அவர் ஒரு பதிவை ஏற்றியிருக்கின்றார். அவர் கூறுகின்றார், எனது இந்த வார்த்தைகள் உங்களை சென்றடைந்தால் இஸ்ரேல் என்னை கொன்று என் குரலை அடக்குவதில் வெற்றி பெற்றிருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அமைதியும் அல்லாவின் பெருங்கருணையும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். ஜபலியா அகதிகள் முகாமின் சந்துகளிலும் தெருக்களிலும் வாழ்க்கையை நோக்கி நான் என் கண்களை திறந்த தருணத்திலிருந்து என் மக்களுக்கு ஆதரவாகவும் குரலாகவும் இருக்க நான் ஒவ்வொரு முயற்சியையும் பலத்தையும் துணிச்சலுடனும் உண்மையுடனும் தைரியத்துடனும் அர்ப்பணித்துடனும் செலுத்தினேன் என்பதை இந்த மக்களும் அறிவார்கள், அல்லாஹும் அறிந்து கொள்வான். எனது குடும்பத்தினருடனும் அன்பானவர்களுடனும் எங்கள் அசல் சொந்த ஊரான ஆஸ்கலோன் மச்தலக்கு நான் திரும்பும் வரை அல்லாஹ் என் ஆயுளை நீட்டிப்பான் என்பது எனது நம்பிக்கை. ஆனால் அல்லாவின் விருப்பம் வெற்றி பெற்றது, அவருடைய ஆணை நிறைவேறியது. அதன் அனைத்து விவரங்களிலும் நான் வலியை அனுபவித்தேன். இழப்பையும் துக்கத்தையும் மீண்டும் மீண்டும் நாங்கள் ருசித்தோம். ஆனாலும் உண்மையை அப்படியே வெளிப்படுத்த நான் ஒரு நாள் கூட தயங்கியதில்லை. என்னுடைய உயிரை அச்சுறுத்தல் இருந்த போதிலும் கூட திரிவுபடுத்தியோ பொய்மைப்படுத்தல் இல்லாமல் அமைதியாக இருந்தவர்களுக்கும், எங்களுடைய கொலையை ஏற்றுக்கொண்ட உலகத்திற்கும், எங்கள் மூச்சை முற்றுகையிட்டவர்களுக்கும், எங்கள் குழந்தைகள் மற்றும் பெண்களின் எச்சங்களால் அசையாமல் எங்கள் மக்களை 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்து வரும் படுகொலையை நிறுத்தாதவர்களுக்கும் அல்லாஹ் சாட்சியாக இருப்பான் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றேன். இஸ்லாமிய மக்களின் மணிமகுடமாக இந்த உலகின் ஒவ்வொரு சுதந்திர மனிதனின் துடிக்கும் இதயமாகவும் இருக்கும் பாலஸ்தீனத்தை உங்களுடன் நான் ஒப்படைக்கின்றேன். அதை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள்.
அதன் மக்களை, அதன் ஒடுக்கப்பட்ட இளம் குழந்தைகளை கனவு காணவோ அல்லது பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வாழவோ வாய்ப்பு வழங்கப்படாத அப்பாவிகளை ஆயிரக்கணக்கான டன் இஸ்ரேலிய குண்டுகள் மற்றும் ஏவுகணைகளால் நசுக்கப்பட்டு கிழிந்து இடிக்கப்பட்ட சுவர்களில் சிதறடிக்கப்பட்ட அவர்களுடைய தூய உடல்கள் சங்கிலிகள் உங்களை மௌனமாக்கவோ அல்லது எல்லைகள் உங்களை தடுத்து நிறுத்தவோ அனுமதித்து விடாதீர்கள் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் எல்லைகளை மூடி ரஃபா கிராசிங்கை தடுத்து எகிப்து மறுபக்கத்தில் இருக்கின்றார்கள், ஜோர்டான் இன்னொரு பக்கத்தில் இருக்கின்றார்கள், லெபனான் இன்னொரு பக்கத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இவ்வளவு நாடுகள் இஸ்ரேலை சூழ்ந்தும் காசாவை சூழ்ந்தும் இருக்கின்ற பொழுதும் நீங்கள் உண்மையில் இந்த மக்களை காப்பாற்ற நினைத்தால் இந்த சங்கிலிகளோ இந்த சுவர்களோ உங்களை தடுத்து நிறுத்த அனுமதித்து விடாதீர்கள் என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எதிரிகளால் திட்டமிட்டு கொள்ளையடிக்கப்பட்ட நமது தாயகத்தின் மீது கண்ணியம் மற்றும் சுதந்திரத்தின் சூரியன் உதிக்கும் வரை நிலம் மற்றும் அதன் மக்களின் விடுதலையை நோக்கி பாலங்களாக இருங்கள். என் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள நான் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். என் அன்பு மகள் ஷாம் நான் கனவு கண்டது போல வளர்வதைக் காண காலம் எனக்கு வாய்ப்பளிக்கவில்லை. என் கண்ணின் மணியை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். என் அன்பு மகன் சலாவை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். அவர் வலிமை பெறும் வரை அவருக்கு நீங்கள் அனைவரும் துணையாக இருக்கவும், என்னிடமிருந்து சுமையை சுமந்து பணியை தொடரவும் நான் அவர்களை ஆதரிக்கவும் விரும்பினேன். என் அன்புக்குரிய தாயை நான் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். அவருடைய பிரார்த்தனைகள் நான் சென்ற இடத்தை அடைய எனக்கு உதவியது. அவருடைய பிரார்த்தனைகள் என் கோட்டை, அவருடைய ஒளி என் பாதை. அல்லாஹ் அவருடைய இதயத்திற்கு பொறுமையை வழங்கவும் எனக்காக அவளுக்கு சிறந்த வெகுமதிகளை வழங்கவும் நான் பிரார்த்திக்கின்றேன். என் துணைவி, என் அன்புக்குரிய மனைவி உம்மு ஷலா பயான் ஆகியோரையும் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். அவரை நீண்ட நாட்கள் மற்றும் மாதங்களாக போர் என்னிடமிருந்து பிரித்தது. ஆனாலும் அவள் ஒரு அசைக்க முடியாத ஆலிவ் மரத்தின் அடிப்பகுதியைப் போல உறுதியுடன் இருந்தாள். பொறுமையாகவும் அல்லாவை நம்பியும் நான் இல்லாத நேரத்தில் அனைத்து வலிமையுடனும் நம்பிக்கையுடனும் பொறுப்பை சுமந்து சென்றாள். அவர்களை சுற்றி அணிவகுத்து வல்லமையுள்ள மற்றும் உயர்ந்த அல்லாஹுக்கு பிறகு அவர்களின் ஆதரவாக இருக்குமாறு நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நான் இறந்தால் நான் என் கொள்கைகளில் உறுதியாக இறந்து விடுகின்றேன். அல்லாவின் கட்டளையில் நான் திருப்தி அடைகின்றேன். அவரை சந்திப்பதில் உண்மையுள்ளவன். அல்லாவிடம் இருப்பது சிறந்தது மற்றும் நித்தியமானது என்பதில் உறுதியாக இருக்கின்றேன் என்பதை நான் அல்லாவின் முன் சாட்சியம் அளிக்கின்றேன். 60,000க்கு மேற்பட்ட தியாகிகளை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கும் சூழ்நிலையில் அந்த தியாகிகளுடைய இரத்தத்துடன் என் இரத்தமும் இணைந்து கொள்கின்றது. எங்களுடைய இரத்தம் என்னுடைய பாலஸ்தீன மக்களுக்கும் காசா மக்களுக்கும் என் குடும்பத்திற்கும் என் மக்களுக்கும் சுதந்திரத்திற்கான பாதையை ஒளிரச் செய்யும் ஒளியாக ஆக்குவாயாக. நான் தவறளித்திருந்தால் என்னை மன்னித்து எனக்காக கருணைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நான் என்னுடைய உறுதிமொழியை காப்பாற்றியுள்ளேன், தடுமாற்றம் அடையவில்லை. காசாவை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சகோதரர்கள் தினமும் பசியோடும் பட்டினியோடும் ஒரு கைப்பிடி உணவுக்காக கையேந்தி நிற்கின்றார்கள். ஆனால் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் இறைவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை உலகெங்கும் இருக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவருடைய அந்த காணொளியின் இறுதி கடிதத்தை அவருடைய அட்மின் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கின்றார். அந்த இறுதி கணங்களில் தங்களை மரணம் சூழ்ந்திருக்கின்றது, எதிரி எங்களை திட்டமிட்டு கொல்லப் போகின்றான், எங்களுடைய குரல் வலையை நசுக்கப் போகின்றான், இனப்படுகொலை தொடர்பாக நாங்கள் செய்திருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள், செய்திகள், காணொளிகள் எங்களுடைய ஊடகப்பணி எதிரியினுடைய கரையை கொலை வரிய உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே குறிவைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை அறிந்தும் எவ்வளவு ஒரு தீர்க்கமாக தீட்சண்யமாக அவர் இந்த பதிவை இட்டிருக்கின்றார். அதிலும் மிகவும் உருக்கமான ஒரு வீடியோ பதிவு, அதை இன்னமும் அந்த உருக்கத்தை அதிகப்படுத்தும் போல நெஞ்சை நெகிழச் செய்யும் வகையில் அமைந்திருக்கின்றது. காசாவில் தொடர்ச்சியாக பணியில் இருந்த அவர் தன்னுடைய வீட்டுக்கு சென்று தன்னுடைய குழந்தையுடன் கொஞ்சி குழாவக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அதை பார்க்கக்கூடிய யாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய உருக்கத்தை கரைக்கக்கூடிய ஒரு கல்லையும் கரைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. அந்த குடும்பத்திற்கும் அந்த ஊடகத்திற்கும் அந்த மக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அதை தாங்கும் சக்தியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மேலும் இந்த துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மீண்டு வருவதற்குரிய மன உறுதியை கொடுக்க வேண்டும் என தெரிவித்துக்கொண்டு, அவருடன் பலியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய 6 அந்த ஊடகவியலாளர்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு கருணை நல்கட்டும் என கேட்டுக்கொண்டு, இத்தனை படுகொலைகளின் பின்னரும் மக்கள், பொதுமக்கள், மருத்துவர்கள், ஊடகவியலாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், செஞ்சிலுவை சங்கத்தினர், உண்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஐநா பணியாளர்கள், உணவை கொண்டு சென்ற UNRWA பணியாளர்கள் என பாரபட்சமின்றி கொலை வெறியோடு அனைவரையும் கொன்றொழிக்கும் இஸ்ரேலை தண்டிக்காது இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய வேதனை. இந்த படுகொலைகளை, இந்த பாலஸ்தீன மக்கள் மீதான மிகப்பெரிய அட்டூழியத்தை தடுத்து நிறுத்தப் போவது யார் என்ற மிக பெரும் கேள்வியுடன் அவருடைய இந்த காணொளி, அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் அரபு மொழியிலும் ஆங்கிலத்திலும் பல ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தாலும் தமிழில் அவருடைய கடிதத்தை, அவருடைய இறுதியான அந்த உருக்கமான பதிவை யாரும் முழுமையாக வெளியிடவில்லை என்று நினைக்கின்றோம். அந்த பதிவை உங்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.